எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய ஆசீர்வாதமும் வழிகாட்டுதலும் எங்களுக்கு தேவை. ஆபிரகாம் செய்தது போல் உம்மீது எங்கள் நம்பிக்கையை நிலைநிறுத்த எங்களுக்கு உதவும். உமது வாக்குறுதிகளில் எங்கள் நம்பிக்கையை பலப்படுத்தும். உமது நன்மைத்தனத்திற்கு எங்கள் வாழ்க்கை சான்றாக இருக்கட்டும். எங்கள் இதயத்தையும் எங்கள் குடும்ப வாழ்க்கையையும் மாற்றும். உம்முடன் நெருங்கிய உறவை நாங்கள் பிரதிபலிக்கவும் ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கையை எங்களுக்கு வழங்கும். நீர் ஆபிரகாமையும் அதன் பிறகான தலைமுறையினரையும் ஆசீர்வதித்தது போல் இன்று உமது ஏராளமான ஆசீர்வாதங்களை பெற எங்கள் இதயத்தை திறந்திருக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்டதற்கும் உமது ஆசீர்வாதங்களை எம்மீது கொட்டியதற்கும் நன்றி இயேசுவே. நாங்கள் உமக்கு எல்லா புகழையும் எல்லா அன்பையும் செலுத்துகிறோம். இந்த நாளிலும் நீர் எங்களுக்கு செய்ய போகிற அனைத்து நல்ல காரியங்களுக்கும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, எங்கள் அனைவரையும் பாதுகாத்து வழிநடத்துமாறு உம்மை தாழ்மையுடன் கேட்கிறோம். விசேஷமாக இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை நினைவு கூறும் ஒவ்வொருவரையும் உமது பாதத்தில் சமர்ப்பிக்கிறோம். தேவன் தாமே அவர்கள் ஒவ்வொருவரின் தேவைகளையும் சந்தித்து பாதுகாத்து ஆசீர்வதித்தருள அருள் கூறும். எங்கள் விண்ணப்பத்தை ஜீவனுள்ள இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல இயேசுவே, ஆமேன். என் ஆத்துமாவே ஆண்டவரை ஸ்தோத்தரி, என் முழு உளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே ஆண்டவரை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே, என்றென்றும் மறவாதே. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தை, மகன், தூயாவியின் பெயராலே. ஆமேன்.